கன்னி ராசிக்காரங்க கடந்த 2025ஆம் ஆண்டு மிகவும் மோசமான ஒரு நரக வாழ்க்கையை தாங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்கீங்க. நீங்கள் இப்போ நடக்கக்கூடிய இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எந்த மாதிரி இருக்க போகுது, எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, புதன ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டும் நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறவங்க பக்கம்தான் சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க. எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் கன்னி ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குன்னு தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க இந்த கன்னி ராசிக்காரங்க. கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருந்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் இந்த கண்டகத்து சனி மூலியமாக நிறைய கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள், ஏமாற்றங்கள் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் அதிகப்படியாக ஏற்பட்டுட்டு இருக்குது. கன்னி ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிடு. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாக போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலைகளை மட்டுமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்கும் கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் என்று நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க.
உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க நிறைய நபர்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முழுமையாக உங்களுக்கு இந்த பொங்கலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. அது என்ன சாமி வீரபத்ர ராஜயோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சுக்கிர பகவான் சேர்க்கை பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஒரு 60 நாட்களுக்கு, அதாவது 2 மாதத்திற்கு இருக்கு. இந்த வீரபத்ர ராஜயோகம் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு அற்புத விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. நீங்கள் அதை நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க, இது நடக்குமா அப்படின்னு. ஆனால் அந்த விஷயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு 2 மாதத்துக்குள்ளே நடக்கிறதால அது வந்து வீரபத்திர ராஜயோகம் அப்படிங்கன்னு அழைக்கப்படுதுங்க. இந்த காலகட்டத்தை நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம், பண வரவு, நல்ல ஒரு வாழ்க்கை முறை அப்படிங்கிற நிச்சயம் அவங்களுக்கு கூடுதல் ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது ஏற்பட போகுதுங்க. அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கிர பெயர்ச்சி, குருவுடைய வக்கிர நிவர்த்தி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, கிட்டத்தட்ட ஒரு 5 பெயர்ச்சி பலன்கள் இந்த 2026 காலகட்டத்தில் முழுவதுமாக உங்களுக்கு கிடைக்கிறதால இப்போ நடந்துக்கிட்டு இருக்கின்ற இந்த கண்டக சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுவதுமாக குறைய போகுதுங்க. ஏன்னா முதலாவது உங்களுக்கு சனியுடைய வக்கிர நிவர்த்தி. அது என்ன சாமி வக்கிர நிவர்த்தி அப்படி நிறைய பேர் கேட்பீங்க. அது பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து இப்போ தற்போது மீன ராசியில் இருந்து அங்கே வக்கிர நிவர்த்தி அடைகிறதால உங்களுக்கு இந்த கண்டக சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாக இருக்காது. இந்த இடைப்பட்ட ஒரு 6 மாதம் 7 மாத காலகட்டம் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவுடைய வக்கிர நிவர்த்தி உங்களுக்கு ராசியில 8ஆம் இடத்துல இருக்கிறதால 3ஆம் இடத்துல லக்னஸ்தானத்தில் குரு பகவான் பார்க்கிறதால இத்தனை நாட்கள் கிடைக்காத இருந்த குரு பெயர்ச்சி பலன் இப்போ ஒட்டு மொத்தமாக வந்து கிடைக்கிறதால பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இது 12 ராசிக்குமே பொது பலனாக பார்க்கப்பட்டாலும் இதன் மூலம் உங்களுக்கு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்பட போகுதுங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ஐயோ ராகு கேது பெயர்ச்சியா அவ்வளவு நம்ம வாழ்க்கையில் முடிஞ்சிச்சு, ஐயோ இது என்னவா அப்படின்னு நீங்கள் எல்லோரும் ஒரு பதட்டத்தில் இருப்பீங்க. இது வந்து ஒரு மைனஸாக தலைப்பட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இங்கே வந்து எல்லாமே நெகட்டிவாக மட்டும்தான் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இதில் கேது பகவான் மூலம் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. ஏன்னா கடந்த 2025 என்ன நோயினே தெரியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு 2000 3000 செலவு பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அடிக்கடி குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போக, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, வயதானவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனை மூலம் நிறைய சித்திரவதைகள் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் இந்த 2026 இந்த கேது பகவான் மூலம் உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தி ஆக போகுதுங்க. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காதுங்க. ஏதோ ஒரு கிடைச்ச வேலைக்கு 10,000 15,000 சம்பளத்துக்கு பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியெல்லாம் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் பிடிச்ச மாதிரி வேலை, உங்களுக்கு படித்துக்கு ஏற்ற மாதிரி வேலை, நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு IT job, private job எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எல்லாம் நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்கள் அலைஞ்சிட்டு இருக்கின்ற நபர்கள் விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால் இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே உங்களுக்கு தானாக வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய சலுகைகள் எல்லாமே கிடைச்சிருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் எப்படி போய் வேலைக்கு சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்றைக்கி வரைக்கும் இருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு எல்லாமே கிடைக்க போகுதுங்க. இனி உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகும். அது மட்டும் இல்லைங்க, சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு முன்னேற்ற வளர்ச்சி அப்படிங்கிற நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். இனி நினைத்தது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கி முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனை சிக்கல் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறத அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம். அடிச்சு பிடிச்சி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனாலும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சவங்க இன்னைக்கு கொடுத்த நிறைய நபர்கள் வந்து அவங்க கல்யாணத்தை கெடுத்து விட்டுருவாங்க.
இந்த ஜாதகத்தில் சுத்த ஜாதகம், ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் எல்லாம் இருந்திருக்கும். ஆனால் இந்த 2026 விரைவில் நீங்கள் திருமணத்துக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உங்களுக்கு அதிகமாக உள்ளதால் கடந்த காலகட்டத்தில் காதல் அதிகமாக தோல்வியை மட்டுமே சந்திச்சிருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க கன்னி ராசிக்காரங்க தாங்க. ஏன்னா முன்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா காதல் ராசி அப்படின்னாவே அது கன்னி தாங்க ஒரு பெயர் இருக்கும். ஆனால் தற்போது அதிகமாக காதல் தோல்வி, சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனை மூலியமாக நிறைய காதல்கள் பிரேக்கப் ஆகிருக்கு. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் ஜனவரி மாதத்துக்கு பிறகு உங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் வந்து கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் இப்போ சொல்லும் போது பெற்றோர்கள் உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமாக உள்ளது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணி இருப்பீங்க. ஆனால் ஏதாவது ஒரு மறுபடியும் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் மீண்டும் ஒரு முறை சேர்ந்து சந்தித்து பேசுவீங்க. அந்த வாய்ப்பில் ரெண்டு பேரும் கண்டிப்பாக ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய கன்னி ராசிக்கு நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்துக்கு 3 நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றோம். ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய பேர் வந்து மனசுடைஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டத்துக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாகும். உங்கள் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாமே கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலருக்கு படிப்பதற்கான வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்கும். கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டு மடங்காக கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரும். இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. இந்த 2026ஆம் ஆண்டு நீங்கள் எதிர்பார்த்த ஒரு அதிசயம் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நிகழப்போகுதுங்க. இந்த 2026 உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையும் இந்த வருடத்துக்குள்ளே கட்டி முடிக்க போகிறீங்க. இனி உங்களுடைய வளர்ச்சி கண்டிப்பாக உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்க பார்த்தீங்கன்னா பொறாமப்படுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையும் யார்கிட்டையும் வெளிப்படையாக சொல்லாத வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இந்த வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற காலமாகவே அமையும். இத்தனை வருடமாக நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு நல்ல பலனாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும். எல்லா நாட்களும் உங்களுக்கு ஒரு வெற்றியை தரும். எல்லாம் உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்ற காலமாகவே அமையுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.